Tube Tamil வணக்கம். இந்திய தேர்தல் களத்தில் திராவிடத்திற்கு எதிராக செந்தமிழன் சீமான் தலைமையிலான அணி தன்னுடைய பிரச்சாரங்களை வேகமாக முன்னெடுத்திருக்கின்றது. பாஜக, திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுகவிற்கு எதிராக சீமானும் அவருடைய தோழர்களும் நடத்தி கொண்டிருக்கின்ற பிரச்சாரம் என்ன சொல்லுகின்றது? நேற்றும் நேற்று முன்தினமும் காணொளிகளில் நேரலையாக அவருடைய உரையை கேட்கக்கூடியதாக இருந்தது. சீமானுடைய பேச்சினுடைய முதல் அரை பகுதி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, பாஜக ஆகியவற்றின் மீது அவர் முன்வைக்கின்ற கேள்விகள் சரியானவையாக இருக்கின்றது. எதிரணியினர் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு இருக்கின்றது. ஆனால் சீமான் தன்னுடைய தேர்தலுக்காக வகுத்திருக்கின்ற வியூகத்திலே எதிரிகளின் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளினால் அவர்களை ஆட வைத்தாலும் கூட சீமான் தன்னுடைய அதிகாரத்திற்கு வந்ததன் பின்னதாக என்ன செய்ய போகின்றார் என்பது குறித்து அவர் எடுத்து விளக்குகின்ற கருத்துக்கள் பொருத்தமானது தானா என்று சாதாரண வாக்காளர்களும் சிந்தித்து பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர் கூறுகின்ற கருத்துக்கள் கேட்பதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் செய்வதற்கு கடினம் என்று நீங்களே நினைப்பீர்கள் என்று அவர் கூறுகின்றார். இதனுடைய கருத்து இத்தகைய பணிகளை ஏன் தமிழகத்தில் செய்ய முடியாது என்பதும், இந்தியாவினுடைய ஆட்சி முறைமையில் உளவு பிரிவுகள் பெற்றிருக்கின்ற அதிகாரமும் அரசியல் தலைமைக்கு அப்பால் நிலத்தடியால் செல்லுகின்ற ஓர் அதிகார இருளும் எப்படி சீமான் போன்றவர்கள் சில முன்னேற்றங்களை செய்தாலும் செய்ய முற்பட்டாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அவற்றை செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமாகும். உதாரணமாக அண்ணாதுரை தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது தமிழர்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று கேட்டது. அப்பொழுது தனி திராவிட நாடு என்று அவர்கள் குறிப்பிட்ட பொழுது அது மிக கவர்ச்சிகரமானதாகத்தான் இருந்தது. ஆனால் ஜவஹர்லால் நேரு தனிநாடு கேட்கும் கட்சிகள் தடை செய்யப்படும் என்று அறிவித்தவுடன் அறிஞர் அண்ணா எடுத்த முடிவு தனிநாட்டை கைவிடுவோம், வந்தால் மலை போனால் மயிர் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனிநாட்டு கொள்கையாக இருந்தது. அதன் பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து அணிகளும் திராவிடத்தினுடைய கொள்கைகளை கைவிடுவதில் நடத்திய போட்டா போட்டி காரணமாக இப்பொழுது அதிமுகவில் இருப்பவர்கள் பாஜகவை விட அதிகமாக பூஜை செய்து கொண்டிருப்பதும், அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அவர்கள் எதிர்த்த மதமே அவர்களுக்கு இன்று வழிகாட்டியாகவும் ஜோதிடமும் அவர்களை வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. அவர்கள் காங்கிரஸை வீழ்த்திய பொழுது என்னென்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொன்னார்களோ காங்கிரஸை விட மோசமாக இப்பொழுது அதே குற்றச்சாட்டுகளையும் அதே பிற்போக்குவாதத்தையும் அதே சாதிய முரண்பாடுகளை வளர்ப்பதிலும் திராவிட கட்சிகள் முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றன.
இதுபோலத்தான் செந்தமிழன் சீமானும் இப்பொழுது கூறுகின்ற கருத்துக்கள் இனிப்பாக இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கின்ற அடிப்படைகளை மாற்றுவதில் பல சிரமங்கள் இருக்கின்றது. அபிவிருத்திக்கு அப்பால் மிகப்பெரிய மூட நம்பிக்கைகள் புரையோடி போய் கிடக்கின்றன. இவற்றிலிருந்து மீட்டெடுப்பது எப்படி என்பது செந்தமிழன் சீமானுக்கு ஒரு கேள்வியாக இருக்கின்றது. செந்தமிழன் சீமானினுடைய உரையில் ஐம்பது வீதம் சிறப்பாக இருக்கின்றது. மிகுதி ஐம்பது வீதம் அவருடைய அபிவிருத்தி திட்டங்களை மக்கள் நம்பி வாக்களிப்பார்களா என்பதை அவர் தன்னுடைய தோழர்களுடன் இருந்து மறுபடியும் சிந்தித்து ஆக்கபூர்வமான விடயங்களை மிக சின்ன சின்னதாக மக்களுக்கு சொல்ல வேண்டும். கோயபெல்ஸ் சொன்னது போல மக்கள் மிகப்பெரிய பொய்களையே நம்புவார்கள். அந்த பொய்யை நாம் திருப்பி திருப்பி சொல்லுகின்ற பொழுது அது மெய்யாக மாறிவிடும். பின்னர் அந்த பொய்களை உருவாக்கியவரை நம்பி விடுவார்கள் என்கின்ற அடிப்படையில் பின்னைய விவகாரங்கள் இருக்கக்கூடாது என்பதை கவனத்தில் எடுத்து யதார்த்தமாக மக்கள் நம்புகின்ற விடயங்களை சொல்லுதல் வேண்டும். எம்ஜிஆரை பொறுத்தவரையில் புதிய கட்சியை உருவாக்கிய பொழுது அவருடைய கோரிக்கைகள் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை ஒழிப்பேன் என்றுதான் இருந்தது. ஊழலினால் துன்பப்பட்ட மக்கள் அதனால் மக்கள் திலகத்திற்கு வாக்களித்தார்கள். எனவே திமுகவினாலும் பாஜகவினாலும் மக்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற துன்பத்திற்கு விலக்களிப்போம் என்கின்ற வகையில் சீமான் தன்னுடைய கொள்கைகளை மாற்றி உரையை மாற்றி பேசுவாராக இருந்தால் மேலும் சிறப்பாக அமையும் என்றே கருதலாம். அதேவேளை சீமானுக்காக பேசுகின்ற தோழர்கள் திராவிட முன்னேற்ற கழக பாணியிலேயே சீமானினுடைய புகழை பாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மக்கள் தலைமை புகழ் பாட பாட சீமானினுடைய செல்வாக்கை அது இறக்குவதாகவே அமையும். இதையும் அந்த நண்பர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தலைமை புகழ் பாடித்தான் தமிழினம் அழிந்து போய் இருக்கின்றது. தமிழினத்தினுடைய அடிப்படை குறைபாடுகளில் ஒரு குறைபாடு அளவுக்கு மிஞ்சிய தலைமை வழிபாடே என்பதையும் காப்பா அரவாணனுடைய நூலில் இருந்து அவர்கள் கற்றறிந்து கொள்ள வேண்டும். இது சீமானினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் பார்வையாக இருக்கின்றது. ஆயினும் இந்த கட்சிகள் எதனுடனும் கூட்டு சேராமல் சீமான் தனி ஒரு கட்சியாக போட்டியிடுகின்றதானது அவர் தேர்தலில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரும் என்பது மட்டும் உண்மையாகவே இருக்கின்றது. இதிலிருந்து அவர் பல்டி அடித்து இந்த தேசிய கட்சிகளுடனோ மற்ற கட்சிகளுடனோ கூட்டு வைப்பாராக இருந்தால் விஜயகாந்த் இழைத்த தவறை அவரும் இழைக்க நேரிடும். ஏனென்றால் Tamil சினிமாவில் இருப்பவர்களுக்கு போதிய அரசியல் அறிவும் உலக ஞானமும் இல்லாமல் இருப்பதும், வெறும் சினிமா கவர்ச்சியுடன் அவர்கள் தேர்தலுக்கு வருவதும், ஈழப் போராட்டத்தினுடைய பிரமையின் ஊடாக அரசியல் செய்வதும் தமிழகத்தில் தவறானதாக இருக்கும். எப்பொழுதும் தமிழக மண்ணை அடிப்படையாக வைத்து அரசியல் பிரச்சாரம் செய்கின்ற பொழுதுதான் அது வெற்றியை தரும். அதை சீமான் தொடர்ந்து கவனத்தில் எடுத்து தேர்தலுக்கு முன்னதாக தன்னுடைய பிரச்சாரங்களில் மாற்றங்களை செய்தால் இப்போது கிடைக்க இருக்கின்ற வாக்குகளில் இருந்து மேலும் அதிகமான வாக்குகளை பெறலாம் என்கின்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. இது டியூப் தமிழனுடைய இந்திய தேர்தல் கள செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.